Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சுந்தரிக்கு பயங்கரமாக அடிபட்டிருக்கு. ரொம்ப ரொம்பவே பதறி போயிட்டு நம்மளுடைய ராகவ் வந்து இங்கே பாருங்க சித்தி, உங்களுக்கு எதுவும் ஆகலை இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருமே நல்லா விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ உடனே அங்கே முரளி கிருஷ்ணா போயிட்டு எதுக்காக அத்தை இப்படி பண்ணீங்க, ஏன் இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நான் என்ன பண்ணட்டும் கிருஷ்ணா, எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, அதனால தான் எப்படியாவது கண்டுபிடிக்கணும் உண்மையை, என்னுடைய பையன் கூட அவ சேர்ந்து வாழக்கூடாதுன்னு நினைச்சேனெல்லாம் சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத நம்ம அப்படி கேட்டுறாங்க. ஓ, அப்படி எல்லாம் உங்களுடைய பிளான் தானா இது, நீங்க தான் இது எல்லாம் பண்ணிருக்கீங்க, நான் கூட என் அக்காவோட ஜாதகத்தை யாருடா இப்படி எடுத்துட்டு வந்து இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சிருப்பாங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா முரளி உன்னுடைய ஞாபகம் எனக்கு வரலையே, அப்ப நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த சதி திட்டத்தை போட்டுட்டு இருக்கீங்களா, உங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணணுன்றது எனக்கு தெரியும், எவ்வளவு தைரியம் இருந்தா என் அக்காவுடைய வாழ்க்கையை அழிக்கணும்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு சதி திட்டம் போட்டுட்டு இருக்கீங்களான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கர கோவத்துல வந்து இருக்காங்க நம்மளுடைய அபி வந்து. இப்ப அபி எப்படி உண்மையை கண்டுபிடிப்பாங்க, இதனால நம்ம சுந்தரிக்கு வீட்டுல என்ன மாதிரியான நிலைமை வரப்போகுது, இதுக்கு காரணம் முரளியும் தான் சேர்ந்து சுந்தரி மாட்ட விடுவாங்களா முரளிங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.